இன்றைக்கி ஒரு எனர்ஜெட்டிக்கான ட்ரிங்கோடு தான் டேவே ஸ்டார்ட் ஆச்சுங்க. ஜீரா டீ தான். நீங்கள் இன்ஸ்டெட் ஆஃப் டீ காஃபிக்கு பதிலாக இந்த மாதிரி ஜீரா டீ கூட காம்பன்சேட் பண்ணிக்கலாம். ஜீரா டீ குடிக்கும்போது நம்மளுக்கு நல்ல ஒரு எனர்ஜியாகவும் இருக்கும், டைஜஷனும் நாள் ஃபுல்லாக நல்லாயிருக்குங்க. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கோதுமை குருணையில் வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்து பிரியாணி மாதிரி தாங்க செஞ்சுருந்தேன். இது வந்து எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயுமே மயில்மார் கோதுமை குருணைன்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும். நான் ரெண்டு டம்ளர் எடுத்துகிட்டு ரெண்டு டைம் வாஷ் பண்ணிவிட்டு அதே டம்ளரில் நாலு டம்ளர் தண்ணி விட்டு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. உங்ககிட்ட இருக்கிற வெஜிடபிள்ஸ் எது வேணாலும் சேர்த்திக்கலாங்க. குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்திட்டு மூணு பச்சை மிளகாய், ரெண்டு தக்காளி சேர்த்திட்டு பூண்டு, இஞ்சி, சோம்பு சேர்த்தி கொரகொரப்பாக அரைச்சி சேர்த்திக்கோங்க. நல்லா நம்மளுக்கு ஒரு கொதி வந்து வதங்கினதையும் கட் பண்ணி வச்சுற வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்திட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் வரமிளகாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்திக்கோங்க. உப்பு சேர்த்திட்டு நம்ம ஊற வச்சுருக்கிற கோதுமை குருணை அரிசியும் சேர்த்திட்டு உப்பு லெமன் பிழிஞ்சு விட்டு நாலு விசில் விட்டு எடுத்திங்கன்னா நம்மளுக்கு நல்லாவும் வெந்து வந்துடும். நார்மலான வெஜிடபிள் பிரியாணி மாதிரியே டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இது வந்து டயபெட்டிக் பேஷண்ட், கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க, வெயிட் லாஸ் இருக்கிறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.